Vanakkam from USA. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் 100 subscribers reach ஆனப்போ ஒரு லாங் வீடியோ போடுறேன்னு ஆல்ரெடி நான் ஒரு vlogல சொல்லியிருந்தேன். பட் நடுவில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் அதை ரெடி பண்ண கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ இப்போதான் போட முடிஞ்சுது. எஸ், நம்ம Vanakkam USA channel 100 subscribers reach பண்ணிடுச்சு. என்னடா எல்லாரும் 1000 subscribers அப்புறம் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான் வீடியோ போடுவாங்க, நான் 100 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே வீடியோ போட்டிருக்கேன்னு யோசிப்பீங்க. பட் எனக்கு இதுவே ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா நம்மளும் ஒரு சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோன்னு ஃபஸ்ட்டு நான் நினைக்கவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தா கண்டிப்பாக நானே சிரிச்சிருப்பேன். சடனாக ஒரு நாள் தோணுச்சு, சரி சும்மா வீட்டில் இருக்கிறதுக்கு ஃப்ரீ டைமில் we will do சம்திங்னு. அதுக்கு என் ஹஸ்பண்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்தது. இதுக்கு நடுவுலே நிறைய டைம் வேண்டாங்கிற சுச்சுவேஷனும் நிறையா வந்துச்சு. பட் டெய்லி நான் வெளியே மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொடுக்குற சப்போர்ட் அண்ட் அப்ரிசியேஷன் தான் என்னை இன்னும் பெஸ்ட்டாக பண்ண வைக்கிறது. அட்லீஸ்ட் யாராச்சும் ஒரு சப்ஸ்கிரைபராச்சும் நம்ம வீடியோவை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பி தான் கிவ் அப் பண்ணாமல் ட்ரை பண்ணுறேன். பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. தென் நம்ம லாஸ்ட்டாக போட்ட vlogல இந்த லார்சன்ஸ் கார்டன் சென்டர் பற்றி டீட்டெயிலாக நெக்ஸ்ட்டு பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதை கண்டினியூ பண்ணலாம். இது பர்லிங்டன் சிட்டியில் இருக்கிற one of the biggest plants outlet. Kent water falls போயிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில் இருந்துச்சு. சரி அங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, இங்கேயாச்சும் கொஞ்ச நேரம் உள்ளே போய் பார்த்துட்டு வரலான்னு தான் போனோம். இங்கே இல்லாத பிளான்ஸே இருக்காது போல். Azaleas, Easter lilies, primrose, hydrangeas, tulips, lime trees, ranunculus, pansies, begonias, daffodils, orchids, hyacinth, house plants, trees, ஷ்ரப்ஸ்னு நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்க ஒரு ஃபுல் டே கூட பத்தாது போல். ஏன்னா ஒன்று ஒன்றுலேயும் அவ்வளோ வெரைட்டிஸும் இருந்துச்சு. ஹைபிஸ்கஸ்லேயும் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, ஆரஞ்சு, பிங்க், எல்லோ, ரோஸ்ன்னு. இது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பாட்டிங் ரிலேட்டட் ஒர்க் ஷாப் ஈவெண்ட்ஸும் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு போட்டிருந்துச்சு. ஸோ புதுசாக கார்டன் செட்டப் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயின்லி எனக்கு இங்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது இந்த பிளாக் ஃப்ளவர் அப்புறம் பைனாப்பிள் பிளான்ட் தான். பிளாக் ஃப்ளவர்லாம் நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, ரொம்ப புதுசாக இருந்துச்சு. பைனாப்பிள் பிளான்ட் கூட இப்படி தான் வளருமான்னு ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன்.
அப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லா வெஜிடபிள் பிளான்ட்ஸுமே இருந்துச்சு. Carrot, beans, peas, potato, broccoli, bell peppers, celery, spinach, onion, tomato, kale, cauliflower, கேபேஜ்னு வீட்டுக்கு சமைக்க தேவையான எல்லா காய்கறியுமே இருந்துச்சு. அதோட சீட்ஸ் கூட தனியாக வச்சுருந்தாங்க. அப்புறம் கார்டனிங்க்கு தேவையான டூல்ஸ் அண்ட் கொஞ்சம் டெக்கரேட்டிவ் திங்ஸும் இருந்துச்சு. பட் நான் எதுவுமே வாங்கலை. ஏன்னா எங்கள் வீட்டு வெளியே வைக்க பெர்மிஷன் கேட்கணும். அண்ட் அதை டெய்லியும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுலாம் நாங்கள் மறந்துடுவோம். ஆனால் எனக்கு பிளான்டிங்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு 2-3 ரோஸ் பிளான்ட் வச்சேன். பட் சீக்கிரமாகவே வாடிடுச்சு. அதுக்கு பயந்தே நான் வைக்கிறதே இல்லை. யூஎஸ் வந்தும் விடாமல் துலிப் பிளான்ட் ஒன்று ரொம்ப ஆசையாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இருந்துச்சுன்னு வாங்கினேன். பட் அதுவும் இருக்கிற பூ மட்டும் வந்துட்டு சீக்கிரமாக வாடி போயிடுச்சு. சரி, இனிமேல் எதுவுமே வேணாம், கம்முன்னு இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இங்கே வந்து இதெல்லாம் பார்த்துட்டு திருப்பியும் ஆசை வந்துருச்சு. எங்கள் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் டொமேட்டோ வாங்கினாங்க. நானும் ஏதாச்சும் ஒரு பிளான்ட் ஆச்சும் வாங்கலாம்னு நினச்சேன். பட் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் எதுவுமே வாங்காமல் கண்ட்ரோலாக வந்துட்டேன். இங்கே மதர்ஸ் டேக்காக ஆஃபரும் போட்டிருக்காங்க. இந்த ஹேங்கிங் பிளான்ட்ஸ் எல்லாமே சம் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. நான் நம்ம ஊரில் இருக்கிற நர்சரி கார்டனுக்கெலாம் போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். பட் எதுவும் சான்ஸே கிடைக்கல. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் விசிட். நீங்கள் ஆல்ரெடி இது மாதிரி நம்ம ஊரில் வேறு நர்சரிக்கு போயிருந்தீங்கன்னா அங்கேயும் இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் இருந்துச்சா, இல்லை வேறு எந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் பிளான்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது முடிச்சுட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம். அது நம்ம அப்கமிங் vlogல பார்க்கலாம். டில் then stay tuned. இப்போ பாய்.